அண்ணே உங்க பேருண்ணே?
என் பேர் முத்துராஜா.
எத்தனை வருஷமா இந்த தொழில் இருக்கீங்க?
இந்த தொழில் முப்பத்தஞ்சு வருஷம் பார்த்துக்கிறேன்.
பனையூர்ல எத்தனை பேர்னு இந்த தொழிலை நம்பியிருக்காங்க?
பனையூர்ல ஃபுல்லா ஒரு அறநூறு பேர்.
சரிண்ணே, இப்போ இது வந்து மோட்டர்ல ஓடுறதா கேள்விப்பட்டேன். மோட்டர்ல போட்டு ஓட்டுறதா ஓட்டுறாங்க.
மோட்டரில் போட்டு ஓட்டலாம்.
அதுக்கு இதுக்கு என்னண்ணே வித்தியாசம்? கையில ஓட்டுறதுக்கு மோட்டர்ல ஓட்டுறதுக்கு என்ன வித்தியாசம்?
அது கொஞ்சம் நல்லா பொடியா மு முறுக்கு இருக்கும். இது கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக தெரியும்.
ஆனா மார்க்கெட்ல இதுதான் நல்ல பேர் இருக்கும்.
ஆமாம், இது மாதிரி அவங்க கரண்ட்ல இருக்காது.
சரிங்க, இப்ப என்னென்ன ஐட்டம் ஓட்டுறீங்க?
எல்லாமே ஓடுது. கொடிக்கயிறு, தாலி கயிறு, காசி கயிறு, கட்டிலு கயிறு, கட்டில் பண்ணுறது கயிறு எல்லாமே ஓடும்.
சரிங்க, இது ஓட்டுறது ஃபுல்லா நீங்க கூலிக்கு தான் ஓட்டுறீங்க?
முக்கணங்கயிறு. நாங்கள் கூலிக்கிட்டு வேலை பார்க்குறோம்.
இல்ல, வாரம் ஃபுல்லா வேலை இருக்குமா இல்ல சீசனுக்கு வேலை இருக்குமா?
ஆ, மழை பெஞ்சா இப்போ மழை பெஞ்சா அப்படியே பண்ற கழுத்துட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. ஆமாம், எப்போ மழை பெய்யுதோ நான் தெரியாது.
மழை மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளம்.
ஆமாம், மழை மழை மட்டும் மழை.
நீங்க வேலை ஆரம்பிப்பீங்க,
காலையில் ஆறு மணி ஆறரை ஏழு மணி.
ஞாயிற்றுக்கிழமை வேலை நடக்குமா?
ஆஹா, ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ம் சரி. இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா இப்போ jallikattu க்கு தான் பனையூரே இப்போ வேலை பார்க்குது.
ஆ, jallikattu. ஆமாம், jallikattu.
ம் இப்போ இந்த ரெண்டு மாசம் சீசன் இருக்குது.
ஆமாம். ம்,
ரெண்டு மாசம் சீசனுக்கு அப்புறம் என்ன ஆகுது?
சும்மா சுமாராக ஓடும்.
சுமாரா ஓடும்.
வாரத்தில் மூணு நாள் இல்லை இருக்காலும் ஓட்டுவாங்க.
ஆனா வேலை ஓடிக்கிட்டே இருக்கும், கம்மியா ஓடும்.
எல்லா ஓனரும் சும்மா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வேலை ஆகுங்க.
இப்ப மொத்தம் பணியில எத்தனை ஓனர் இருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
மொத்தம் பனையில் வந்து ஒரு இருபது ஓனர் இருக்கும்.
இது என்னதுண்ணே?
காய் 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 அந்த காய் இருந்தால் தான் விட்டு வர முடியும்.
பாயா? காய். இது
கயிறு ஒரு காய்
ஆ இதுதான் முக்கிய பொருள் இதுல.
இதே பொருள் காய். காய் இருந்தால் தான் அந்த க- அது துரட்டி திரும்பும். கயிறு சப்ளை ஆகும்.
ஆ
இது ஓடுறது வந்து எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது சைஸு.
எழுநூத்தம்பது. சரிண்ணே சரிண்ணே.
அடுத்து வந்து ஓனர் அடுத்து என்ன சைஸ் சொல்லுவோ அப்படியே ஒட்டிக்கிறோம். இலைய இலைய சேர்த்துக்கிறது. ஒரு கிலோ சொன்னால் ஒன்றா ஒரு இலைய ஏற்றணும்.
அது எழுநூத்தம்பது கிராமு ஒரு கிலோ அந்த மாதிரி வரும். ஒன்று இரநூறு அந்த மாதிரி வரும்.
ஆ, அது எல்லா சைஸும் பத்து கிலோ வரைக்கும் போடுவோம்.
பத்து கிலோ வரைக்கும் வரும்.
ம்,
அதாவது அந்த கட்டு இருக்குல்ல, அந்த கட்டு இருக்குல்ல, அந்த விலையை சேர்க்கணும்.
அதை இலைய சேர்க்கணும். ஆமாம் ஆமாம்.
சேர்த்தா எழுநூத்தம்பது கிராம்.
இது வந்து நாலெல்லாம் போகுது எழுநூத்தம்பது. இப்போ ஒரு கிலோன்னா இன்னும் ஒரு இலைய சேர்க்கணும்.
சரி. இப்போ எப்படிண்ணே ப்ராசஸ் ஆகுது இது? வந்து ஒரு இது ஒத்த நூலா இருக்கு.
ஒத்த நூலாக இருக்குது. இந்த இதில் முறுக்குறங்க பாருங்க.
ஆ
இதில் முறுக்குன சொருக்கு அப்படியே பன்னெண்டு வரியா போதில் அப்படியே ஆறு வரியா ஆக்கிடுவோம்.
ஆமாம், ஆறு வரி ஆக்கிடுவீங்க.
ஆறு வரியா ஆக்கி அந்த இதில் வந்து நாலு வரியா ஆக்கி ஒன்றா ஆக்கிடுவோம்.
ஒன்றாக்குறது இது எதுல நாலு வரி ஆக்குவீங்க?
இந்த இதுலவே ஒன்றாக்குவோம். அந்த அந்த காய் வெட்டு வரங்க காய் அதே ஒன்றாக்கும்.
ஆமாம், அது ஒன்றாக்குறது.
ம் அது இப்போ இதை வந்து இப்போ இத்தனை பிரியா இருக்கிறத ஆறாக்கி
இப்போ நீங்கள் இழுக்கிறீங்கல்ல, இழுக்கிறது எத்தனை? இது பன்னெண்டு பிரி.
பன்னெண்டு பிரி. ம் இப்படி இழுக்கு வந்து பன்னெண்டு பிரி.
பன்னெண்டு பிரி.
ஆ
ஆ,
ஆமாம், ஓனர் இப்போ பன்னெண்டு பிரியா அதை முறுக்கு எத்தனை சுருக்கு ஆறாக்கிடுவோம்.
இது ஆறாயிருச்சு.
ஆறாயிருச்சு.
ஆ
இதை இந்த முறுக்குன சுருக்கு அங்கே கட்டிடுவோம். இது ஒன்றாயிரும்.
சரி, அப்படியே ஒன்றாயிரம் வைக்கிறது.
அப்படியே ஒன்றான சுருக்கு அப்படியே சுற்றி வைக்கிறது.
எதுக்குண்ணே தட்டுறது?
இந்த அடுத்து தட்டுவாங்க.
இது வந்து மட்டம் சார், தட்டு தட்டுறது சார்.
மட்டம் தட்டுறது.
இது ஒரே சேமாக இருக்குல்ல, மேடு பள்ளமாக இருக்குல்ல, இது
மட்டமாக ஒரே சேமாக வரும்.
ஆமாம்.
மேடு பள்ளம் இல்லாமல்
ஒரே சேமாக தட்டுறது.
ஆ.
ஒரே இந்த அப்படி முனை.
இந்த மாதிரி பட்டையில் தயாரான இந்த கயிறை கொண்டு வந்து இவங்க மூக்கணாங்கயிறு மற்றும் மாட்டிற்கு மூஞ்சி கயிறு மற்றும் jallikattu காளைக்கு கயிற்று கயிறு அனைத்தும் தயாரிக்கிறாங்க. இது வந்து இவங்க ஒரு குடிசை தொழிலை தான் பார்க்குறாங்க. மொதல் வந்து இந்த ஊரில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பம் இந்த வேலை பார்த்துருந்தாங்களாம். இப்போ நாளடைவில் இந்த நைலான் கயிறு வந்தனால இந்த தொழில் வந்து பாதிப்படைஞ்சிருச்சாம். அதான் அக்கா சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வண்ண கயிறுகள் வந்து திரிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சளும் பச்சையும் போட்டு திரிச்சுட்டு இருக்காங்க. இதே மணிக்கு நிறையா கலர்கள் இருக்குது. ரெட்டு, அதுக்கு காம்பினேஷன் கலர் என்ன வருமோ அதை போட்டு திரிச்சிருவாங்க. அதை நம்ம பார்த்துக்கிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாட்டிற்கு ஒரு ஒரு சைஸ் இருக்குது. அதாவது கன்று குட்டிக்குன்னா அதுக்கு ஒரு நீளம் வைப்பாங்க. அதாவது கொஞ்சம் பெரிய மாடு jallikattu காளைகள்னால் அதுக்கு ஒரு சைஸு, பசு மாடுனா அதுக்கு ஒரு சைஸ். அந்த மாதிரி ஒரு ஒரு சைஸ் மாடுக்கு ஒரு ஒரு நீளம் வச்சு இவங்க வந்து இந்த மாதிரி கயிறு திரிப்பாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான கண்டென்ட் நம்ம சேனலில் வரும். அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து கண்டென்ட் எடுத்து போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அக்கா வந்து மாட்டுக்கு மூஞ்சி கயிறு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. அவங்க பின்னல் போட்டுக்கிருக்காங்க பாருங்கள். எப்படி பின்னல் போடுறாங்கன்னு பாருங்கள். இப்படி தான் வந்து மாட்டுக்கு மூஞ்சி கயிறு, மூக்கணாங்கயிறு எல்லாமே தயாரிக்கிறாங்க. இவங்க ஃபுல்லாக வந்து இது ஒரு குடிசை தொழிலாக தான் பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா jallikattu வர்றனால வந்து இந்த மாதிரி மூக்கணாங்கயிறு, கழுத்து கயிறு தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கழுத் அதாவது கட்டில் கயிறு, கட்டில் நார், இந்த கட்டில் வருது பார்த்தீங்களா, கயிற்று கட்டில், அந்த கட்டில் கயிறு தயாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தாலி கயிறு, இந்த மாதிரி கயிறு வகைகளெல்லாம் அவங்க ரெடி பண்ணிக்கிருக்காங்க. பம்பர கயிறு மற்றும் தாலி கயிறு, அருணாக்கொடி எல்லாத்தையும் இவங்க ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி சீசனுக்கு ஏற்றாப்புல இவங்க வந்து அந்தந்த கயிறோட வகைகளை மாற்றிக்கிடுவாங்க. கயிறை பிரித்து இவங்க பஜாருக்கு சப்ளை பண்ணி இவங்க வாழ்வாதாரத்தை ஈட்டிக்கிருக்காங்க நண்பர்களே.